ஒரு வாரம் தொடங்குற ஒரு சூழல்ல பதட்டமான ஒரு சூழல் நடந்துகிட்டு இருக்கு இந்தியாவில். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்து என்ன?
சார், இந்த பகல்காம் இது கேட்குறீங்களா சார்? இது சார், பகல்காம் தாக்குதல் வந்து ஒரு அது தப்பான செயல் தான் சார் அவங்க பண்ணது. ஏன்னா ஒரு ரம்மியமான ஒரு இடத்துல இயற்கை சூழ்ந்த சூழ்நிலை கேட்டால் இது மாதிரி இருக்குன்னுவாங்க. இது சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இந்திய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான வனம், அழகான பூங்கான்னுவாங்க, நல்ல ஒரு சுற்றுலா ஸ்தலம். இதுக்கு வந்து பெரிய பெரிய விஐபிகளும் பக்கத்தில் இருக்கவங்க, அக்கம் பக்கம் இருக்கவங்க, ஒரு ஊட்டி மாதிரி நம்ம பிக்னிக் போவோம்ல தமிழ்நாட்டில் இருந்தால், அந்த மாதிரி பிக்னிக் வர ஒரு இடம். ஸோ ஜாலியாக அவங்க கப்புள்ஸோடவும் ஃபேமிலியோடவும் இப்படி போகும்போது திடீர்னு எங்கேருந்தோ வந்த ஒரு தீவிரவாத இயக்கன்றாங்க, பல இயக்கத்தை சார்ந்தவங்கன்றாங்க, அது என்னன்னு தெரியல. வந்து ஒரு ஜென்ஸை குறி வச்சு டக்கு டக்குன்னு சுட்டுட்டா அது என்னங்க? அது மிருகமாக என்ன? அதை கூட சுட முடியாதுங்க. இன்றைக்கி வனவிலங்கு பாதுகாப்புன்னு ஒன்று இருக்குங்க. ஒரு மனிதன் வந்து அவன் ஃபேமிலி இருக்குது, ஒய்ஃப் இருக்குது, கண்ணு முன்னால் சுடுறாங்கன்னா அந்த மனைவியோட அவன் வாழ்க்கை என்ன, அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கும், அவங்களோட வாழ்க்கை என்ன, எப்படின்னு ஒன்றும் புரியல எனக்கு. இது வந்து தப்பு. நம்ம 1000 பிரச்சனைகள் இருக்கட்டும், என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஒருத்தரை சுற்ற முடியுமா? அவன் உயிருக்கு அவள் தான் மதிப்பா? கடவுளால் படைக்கப்பட்ட உயிருங்க ஒன்று ஒன்றும். அதனால வந்து அவங்க செய்த செயல்கள் வந்து தவறு. ஏன் செய்கிறாங்கன்னு தெரியல. இடம் பிரச்சனையா, வாய்க்கா வரப்பா சொல்லுவாங்களே அது மாதிரி என்ன பார்டரு இது இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன தேவையோ பேசி இவங்க ரெண்டு நாட்டு பிரதமர்களும் அதை வந்து பேசி சரி பண்ணிக்கலாம், யார் யாருக்கு என்ன இருக்கோ. அதே மாதிரி எல்லை பாதுகாப்பு, எல்லை இந்த எல்லை பார்டர் தான் எனக்கு, இந்த எல்லை பார்டர்லேருந்து இது வேணும் இது வேணும் அப்படின்னும் போது அவங்கவுங்க ஏன் எவ்வளோ இடம் இருக்குது அவங்கவுங்க நாட்டிலேயே, அதை வளமையாக பண்ணிக்கலாம், அங்கேயே வாழலாம், அங்கேயே இருக்கலாம், இங்கேயும் வந்து போகலாம், அங்கேயும் வந்து போகலாம், பொதுவாகவே இருக்கலாம். பிரிவினை நம்மளுக்குள்ளே தான் சார் இருக்குது. நம்ம பிரித்து பார்த்தா தான் பிரிவினை. அது வந்து அந்த இடம் நம்மளுக்கு வேணும், இது வேணும், ஆள் இவங்க முஸ்லீம், இவங்க இந்து, அவங்க கிறிஸ்டின், இதெல்லாம் மதங்கள் சார்ந்தும் இல்லை, இங்கே ஜாதிகள் சார்ந்தும் இல்லை சார். மனிதர்கள், மனித நேயம் தான். அதை வந்து மனிதர்கள் கடைப்பிடித்தாலே போதும் சார், சூப்பராக வாழலாம். எனக்கு இது மேலெலாம் உடன்பாடே இல்லை. இது வாரே கிடையாது, அவங்களுக்கான ஒரு எச்சரிக்கை தான். அது ஒரு எச்சரிக்கைன்னா நீங்கள் ஏன் அப்படி பண்ணிட்டீங்க கேட்கலன்னா, இப்போ நாட்டு பிரதமர் வந்து இவ்வளோ பேரை கொன்னுட்டாங்க, 27 பேர் சொல்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. 27 பேர் ஜென்ஸோ பிக்னிக் வந்தவங்கள பொது இடத்துல கொன்னா அது எவ்வளோ பெரிய நியூசன்ஸு, அஃபென்ஸு, தப்பு. உயிர் சொந்த அவங்க அப்பா அம்மா, தாய் தகப்பன், மனைவி, பிள்ளைகளை கொன்னுட்டா சும்மா இருக்குமா? எப்படி இருக்கும் அவங்க மனசு? அதெல்லாம் தப்பு. அதனால் இது வந்து ஒரு எச்சரிக்கைக்காக அவங்கள வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு இது பண்ணுற ட்ரீட் தான் பண்ணுறாங்களே கண்டி இது வந்து வார் கிடையாது சார். இது எல்லை மீறல்னா என்னென்னா, இது வந்து பகல்காம் உள்ள காடுன்றாங்க, அது உள்ளே போயிட்டால் எத்தனோ ஏக்கருன்றாங்க, பல ஆயிரம் ஏக்கருக்கு உள்ளே அது உள்ள ஒரு இடங்க, அது வந்து உள்ளே போயிட்டான்னா யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்றாங்க. ஸோ இதை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எப்படி அடிக்கிறது, ஆனால் அது ஒரு டார்கெட் பண்ணி அனலைஸ் பண்ணி இங்கெங்கெல்லாம் இருக்கலாம் இவங்கன்றத பல ஆராய்ச்சிகள் பண்ணி தான் அவங்க இந்த இடத்துல அட்டாக் பண்ணலாம் அவங்கள மட்டும் அப்படின்னா. ஆனால் பொதுமக்களையோ அப்பாவி குழந்தைகளோ இவங்களையோ அவங்களெல்லாம் அழிக்கணும், அங்கே போய் பாம்பு போடணும், அந்த மாதிரி எண்ணம் இதெல்லாம் இல்லை இவங்களுக்கு. ஸோ இது இவங்களோட டார்கெட் இங்கே தான் இருக்குது. இங்கே வந்து சுட்டுட்டு போனவங்களோட இலக்கு வந்து இங்கே இருக்குன்னு சொல்லி அதை தேடி தான் அடிக்கிறாங்க அவங்க. அதனால் வந்து அது ஒரு அவங்களுக்கான அழிவை கொடுக்கணும், ஒரு பாதிப்பை கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்தியன் கவர்மெண்ட் இதை பண்ணியிருக்காங்க. மற்றபடி வார் பண்ணி உங்களை பொதுமக்கள்லாம் சாவடிக்கணும் இல்லை. இதில் சில அப்பாவி பொதுமக்களும் பாதிச்சிருக்கலாம், அது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன வருத்தத்துக்குரிய விஷயந்தான் இது. இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, இது உடன்பாடு இல்லை எனக்கு, அது தவறு. இது பாகிஸ்தான் வந்து எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அமைதியாக இருக்காங்க பாருங்கள், ஒரு ரியாக்ட் பண்ணல. இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணால் இது வேறு. அவங்க ஐயோ எங்கள் இதை வந்து போட்டுட்டியா, பாம்பு போட்டியா, அந்த மாதிரி பண்ணிட்டியான்னு வந்து ஒரு சின்ன இது பண்ணால் கூட ஆப்போசிட் பண்ணால் அது பூதாகாரமாக அது பிரச்சனை, தேவையில்லாத இது, பல மனித உயிர்கள் எல்லாம் போகும், இது நல்லதுக்கு இல்லை.
கடந்த 2 நாட்களாக நம்ம 2 நாட்டு இராணுவமே வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. 2 நாட்டு எல்லை பகுதிகள்லையும் பஞ்சாப், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் போன்ற பகுதிகளெல்லாம் 2 நாட்டு இராணுவமே துப்பாக்கி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து இவங்க 2 நாட்டு இராணுவமும் பேசி வந்து ஸ்டாப் பண்ணணும், வார் வராத தடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன?
ஐயோ கண்டிப்பாங்க, நான் சொல்கிறேன், இதை பிடிக்கவே இல்லை நம்மளுக்கு. இது எதுக்கு அவனுங்க தான் பைத்தியக்காரன் மாதிரி வந்து சுட்டுட்டு போயிட்டானுங்க. ஏன்னா அறிவு தான் தெரியல அவனுலாம், சத்தியமாக சொல்கிறேன். ஒரு ஃபேமிலி வந்து ஜாலியாக வந்திருக்காங்க, 1000 பிரச்சனை இருக்கட்டும், நான் சொல்கிறேன், உள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து தவறு. அதை வந்து நம்ம கரெக்டான முறையில் பேசி அனலைஸ் பண்ணி பண்ணணுமே கண்டி மேலிடங்கள் பேசணும். அது யாருக்கிட்ட யார் பேசணும், எங்கே பேசினா இந்த பிரச்சனை சால்வ் ஆகுன்றதை பார்க்கணும். விட்டு கொடுத்து போனோம். என்னன்னா எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும் இல்லை, இது பறந்து விரிந்த உலகம், இது எல்லாருக்கும் பொதுவானது. மனிதர்கள், உயிரினங்கள் எல்லாருமே, பறவைகள் எல்லா ஊர்வன தாழ்வன பரப்பன சொல்கிறான் பாரு, எல்லாத்துக்குமே பொதுவானது இயற்கை. ஸோ இதில் வந்து எனக்கு இதுதான் வேணும், மனிதர்கள் தாங்க இங்கே போராடின்னு இருக்கான், அது வேணும் இது வேணும்ட்டு. பறவைகளோ இங்கேருந்து இந்த நாடு விட்டு போகுது, நான் போய் கொண்டுடுதா அடுத்த ஊர் பறவைகள்? நான் கேட்குறேன், எந்த நாட்டிலேருந்து எவ்வளோ தூரம், எத்தனை 1000 கிலோமீட்டர் ட்ராவல் ஆகுதுங்களாம், எங்கேயோ போகுது, ஏதோ ஏரியில் தண்ணி வருது அந்த இடத்துலன்னு சொல்லிட்டு மீன்கள்லாம் வரணும், அங்கே போய் சாப்பிடுது. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் ட்ராவல் ஆகி இந்த இடத்துக்கு வருது. அதே மாதிரி உயிரினங்களும் அப்படி தான், விலங்குகள்லாம் இங்கேருந்து ஊர் விட்டு அது ஏக்கர் கணக்கான காடுகளை சுதந்திரமாக சுற்றுது. அது வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் வேட்டையாடும், அது என்ன பண்ணுறது, அதோட சுபாவம். நம்ம அப்படி இல்லை, 6 அறிவு படைத்த அருமையான மனிதர்கள், நல்ல ஒரு புத்தி கடவுள் கொடுத்துருக்காரு இறைவன், மென்டல், அது வந்து கரெக்டான முறையில் யூஸ் பண்ணி நம்ம அதை பகுத்தறிந்து பார்க்கணும். ஸோ இது தேவையா, இது இல்லையா, யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒருத்தர் வலியுறுத்தி இந்த இயக்கத்தை நடத்தி இதெல்லாம் அப்படி தான் அப்படி தான் வந்து நெகட்டிவாக சொல்லக்கூடிய பண்ணி பண்ணி ஆனவுடனே அதை போய் ஒரு வைரலாகி அவனை இது பண்ணுது, சைக்கோ மாதிரி ஆயிடணும். அதெல்லாம் பண்ணக்கூடாது. இது வார் வந்து இது வாரே கிடையாதுங்க. இந்த வாருக்கு வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது, இது வாரே கிடையாது. First this is not a war. இது வந்து ஒரு அடக்குமுறை, அதாவது நம்மளுக்கு கொடுத்த ஒரு பதிலடி தான். இவனுங்க வந்து பண்ணாங்கல்ல ஒரு இயக்கம், எந்த இயக்கம் தெரில, அந்த இயக்கம் நம்ம ஆளுங்களை வந்து சுட்டதுக்கான பதிலடியான ஒரு விஷயம். இதை பண்ணலன்னா இந்தியன் கவர்மெண்ட் மேலே ஒரு மரியாதை இருக்காது. ஒரு சிஎம் என்னடா இவ்வளோ பேர் சுட்டுட்டாங்க, என்ன பண்ணுச்சு இந்த கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துடும். ஸோ அதுக்கான சின்ன இதுதான். இதில் அப்பாவி மக்கள் யாரும் பாதிக்கக்கூடாது, குழந்தைகள் யாருமே பாதிக்கக்கூடாது. ஸோ எல்லாம் சகோதரத்துவமாக இருக்குங்க. இங்கே மெயின் சொல்லுங்கள், இங்கே தமிழ்நாட்டில் இப்போ வந்து பேசுகிறேன், எல்லாம் மாமா மச்சான், அந்த தேனி மாவட்டம் இதெல்லாம் பாருங்கள், மதுரை இதெல்லாம் சுற்றி வட்டாரத்தில் மாமா மச்சான்னு பேசிப்பாங்க முஸ்லீம் சகோதரர்களும் இந்து சகோதரர்களும். இப்போ நம்மளே இங்கே வந்து இந்து சகோதரர்கள் முஸ்லீம் சகோதரர்கள்லாம் இருக்காங்க. நாமெல்லாம் ஜாலியாக தான் பழகுறோம். என் நண்பன்லாம் இருக்கான் அவ்வளோ பேர், சலீமு, கௌசிக்கு, இப்போ ரஹீம், ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம அவங்களாம் போய் சொல்ல முடியுமா? அதெல்லாம் ஏகப்பட்ட முஸ்லீம்ஸ். நானும் தர்கா போவேன் வருவேன், சர்ச்சுக்கு போவேன் வருவேன், இந்து கோயில் போவேன், எல்லாமே போவோம். என் மதம் சம்மதம், அவங்களும் வருவாங்க போகிறாங்க. இங்கே நட்பு ரீதியாகவும் இருக்காங்க, அண்ணன் தம்பியாகவும் இருக்காங்க, மாமா மச்சான் மாதிரி அவங்க உள்ள கல்யாணத்துக்கு வராங்க போகிறாங்க, இவங்க ஃபங்க்ஷன் போகிறாங்க வராங்க. இங்கே எந்த வேற்றுமையும் கிடையாதுங்க, சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை வந்து இதெல்லாம் பண்ணால் மனசு வந்து உருகுலைக்கிற மாதிரி செய்யக்கூடிய செயல்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, all over India, world wide. So நல்ல மனிதர்கள் தான் சிந்தித்து செயல்பட்டால் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. யாரோ ஒரு சின்ன சில விஷக்கிருமிகள் தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணி பிரிவினையை உருவாக்குறது. அதெல்லாம் பாலிடிக்ஸ், இதெல்லாம் பெரிய பாலிடிக்ஸ், இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் அதெல்லாம் தப்பு. இது பெரிய போச்சுன்னா ரியாக்ட் பண்ணால் வார் ஆகிடும். பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் வார் ஆகிடும். அப்போ வந்து அவன் அட்டாக் பண்ண ஆரம்பித்தா அழிவு, பேரழிவு, பொருளாதார நஷ்டம் தாங்க அவங்க. மனித உயிர்களும் இவ்வளோ இவ்வளோ பில்டிங் கட்டி வச்சுருக்கான் பாரு, எவ்வளோ உருவாக்கி வச்சுருக்கான் பாரு, இத்தனி ஆண்டு காலமாக ஒரு டெவலப் ஆகி சுதந்திரம் கிடச்சி அவங்கவுங்க நாட்டோட வளர்ச்சி வந்து அழிஞ்சிடும், மொத்த எக்கனாமிக்கல் போயிடும். வாரெல்லாம் நடந்தால் ஒரு செகண்டில் போட்டு அல்லதே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. பாகிஸ்தான் போவோம், இங்கே போவோம், இங்கே அடிக்குவோம், அவன் வந்து பண்ணுவாங்க, மலை பிற நாடுகள் வந்து அடிப்பாங்க. இப்படியே சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி டோட்டலாக அழிவு தான் மிச்சம். கடைசியில் ஒன்றுமே இருக்காது. நம்மளாம் முதல்லேருந்து வந்துட்டு இருக்கணும், திருப்பி ஸ்டார்ட் பண்ணி. இதெல்லாம் தேவையாக? அதெல்லாம் அமைதியாக போயிட்டுருக்கு. அமைதி பூங்காவாக இருக்கணும், உலகம் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் வந்து இது. எந்த தொல்லையும் இல்லை. எல்லாம் 3 வேளை சாப்பாடு கிடைக்குதா, நல்லா நிம்மதியாக தூங்குறோமா, நல்லா ட்ரெஸ் பண்ணுறோமா, ஜாலியாக இருக்குமா. ஃபஸ்ட்டு இதை கடவுள் கொடுத்த இதை கொடுத்தாவே போதும், பெரிய விஷயம். அதுக்கப்புறமா நம்ம நல்லா இருக்க வரதெல்லாம் இந்த சண்டை சச்சரவுகளோ இந்த வார் இதெல்லாம் வேணாம் சார். இது எனக்கு பிடிக்கல, உடன்பாடு இல்லை. நன்றி, நன்றி சார், நன்றி சார்.